வணக்கம். நம்ம உடலுக்கு தினமும் ஒரே நேரத்தில் பசி வர்றதுக்கும் கையால் சாப்பிடுவதுக்கும் நல்ல விஞ்ஞான காரணங்கள் இருக்கின்றன. நம்ம உடலில் இயற்கையாகவே சர்க்கேடியன் ரிதம் என்று சொல்லப்படும் ஒரு உள்ளக நேர சிஸ்டம் இருக்கு. இது நாள் முழுக்க எப்போது சாப்பிடணும், எப்பொழுது ஓய்வு எடுக்கணும்னு நேரத்தை நினைவில் வைத்திருக்கும். அதனால தினமும் ஒரே நேரத்துல சாப்பிட்டா அதை மூளை ஒரு பழக்கமா நினைச்சு சேமிச்சிருக்கும். உணவு நேரம் நெருங்கும் போது உடலில் கிரெலின் என்னும் பசி ஹார்மோன் வெளிவரும். இதுவே நமக்கு பசியை உருவாக்கும். சாப்பாடு தாமதமானாலும் உடல் அந்த நேரத்தை நினைவு வைத்து இருப்பதால் பசி நேரத்துக்கே வரும். இப்போ இன்னொரு கேள்வி, கையால் சாப்பிடுவது விஞ்ஞான ரீதியாக எதுக்கு நல்லது? நம்ம கைகளின் நுனியில் ஆயிரக்கணக்கான உணர்வு நரம்புகள் இருக்கின்றன. உணவை கையால் தொடும்போது அவை மூளைக்கு சிக்னல் அனுப்பி வயிற்றை செரிமானத்துக்கு ரெடியா மாத்திவிடும். மேலும் கையால் சாப்பிட்றப்போ உணவை உணர்ந்து சாப்பிடும் பழக்கம் வந்து அதிகம் சாப்பிடுறது தடுக்கப்படும். சுத்தமான கைகளில் இயற்கையான நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். அது குடலுக்கு நன்மை செய்து செரிமானத்தை மேம்படுத்தும். அதோடு கையால் சாப்பிடும் பொழுது உணவு சூடானால் உடனே வெப்பம் தெரிய வரும். அதனால் வாயில் எரிவதை தவிர்க்க முடியும். அதனால ஒரே நேரத்துல சாப்பிட்டு கையால் சாப்பிடும் பழக்கம் மூளை முதல் குடல் வரை செரிமானத்தை நல்லபடி ஒழுங்காக்கும். இப்போ பசி நேரம் ஏன் நிலையாக வருகிறது, கையால் சாப்பிடுவது எதனால் செரிமானத்திற்கு நல்லது என்பதை நம்மால தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
எங்கள் சேனலை WHYDA சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்கின்ற கேள்விக்கு பதிலுண்டு.